First of all emotions வர்றது தப்பா ரைட்டா? என்னன்னா எமோஷன்ஸ் வரும்போது என்ன என்ன ஆகும்னா நம்மளை நம்மளே நெக்ஸ்ட் லெவலுக்கு எவாலுவேட் பண்ணிக்கிறோம். அந்த சான்ஸை நம்மளோட ஃபேமிலியோ ஃப்ரெண்ட்ஸோ யாரோ ஒருத்தவங்க நம்மளுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குறாங்கன்றது அர்த்தம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த எமோஷ்னல் எப்படி இருக்கும்னா நம்மளோட எக்ஸ்பெக்டேஷனால தான் வருது. கரெக்டா? நம்ம ஃபேமிலியும் சரி, ஃப்ரெண்ட்ஸ்லேயும் சரி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்லேயும் சரி, லவ்வர்ஸ்கிட்டையும் சரி, நம்மளை ஒருத்தவங்க புரிஞ்சுக்கணும், நம்மளுக்காக அவங்க வந்து நம்ம என்னெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோமோ அதை அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத எக்ஸ்பெக்டேஷனால தான் இந்த எமோஷ்னல் ஃபெயிலியருங்கிறது நடக்குது. கரெக்டா? ஓகே, இது இதை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு ஃபண்டமெண்டலாக பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா நம்ம எமோஷ்னல் வரும்போது அதை சர்ப்ளஸ் பண்ணக்கூடாது, அதை எக்ஸ்பிரஸ் பண்ணிடணும். வேற எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களோட ஹார்ட் வந்து கொஞ்சம் லைட் ஆக ஆரம்பிக்கும். எப்பயுமே பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, எதுவாக இருந்தாலுமே கோபத்துலேயும் சரி, சந்தோஷத்துலேயும் சரி, சேட்னஸ்லேயும் சரி, எந்த டெசிஷனுமே எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுங்களா? ஏன்னா அந்த நேரத்தில் எடுக்கிற டெசிஷன் எதுவுமே லாங் லாஸ்டிங்காக இருக்காதுங்கிற அர்த்தம். சந்தோஷமா இருப்போம், நம்மளுக்கே தெரியாம நிறைய வாக்கு கொடுத்துருவோம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ரிலேட்டிவ்க்கோ யாருக்காவது ஒருத்தவங்க. அதுக்கப்புறமா நம்ம போயிட்டு நார்மலா மிடில் மிடில் தாட்ல இருக்கும்போது நம்ம யோசிப்போம், ஐயோ நம்ம அவங்களுக்கு இந்த மாதிரி கமிட்மெண்ட் கொடுத்துட்டோமே, நம்மளால பண்ண முடியுமா அப்படிங்கிறது இல்லையா? ஸோ அதனால என்ன சொல்றாங்கன்னா எமோஷ்னலா இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அதை எக்ஸ்பிரஸ் பண்ணிடணும். ஓகே, எக்ஸ்பிரஸ் பண்றதுங்கிறது நிறைய விதம் இருக்கு. வேறஸ் நீங்க யாருக்கிட்டையும் கத்தி தான் எக்ஸ்பிரஸ் பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை, ஏதோ ட்ரமாட்டிக்கல் பண்ணணுங்கிறதும் அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு தப்பா எடுத்துக்காதீங்க, ஃபீமேலுக்கு இருக்கிற ஒரு நேச்சரை இயற்கையா கொடுத்த வரம் என்னன்னா அழுகிறது இருக்கு இது இல்லைங்களா? இப்ப சின்ன குழந்தைய நம்ம கடைக்கு கூட்டிட்டு போறோம் இல்ல, அங்க போய் அந்த குழந்தை என்ன பண்ணும், எனக்கு இது வேணும்னு கேட்கும். உடனே என்ன பண்ணும், வாங்கி தர முடியாதப்ப அழுது கூப்பாடு போடும். நம்ம என்ன பண்ணுவோம், இந்த இடத்துல எல்லாம் அழுகக்கூடாது, யாரு நம்ம தான் அவங்களுக்கு என்ன பண்றோம், ப்ரோக்ராம் பண்றோம். அந்த மாதிரி நம்மளை நம்ம ப்ரோக்ராம் பண்ணாம அழுக தோணுதா அழுகுறணும். வேற உங்களால எல்லாரும் முன்னாலேயும் அழுக அழுக முடியலையா, தனியா ஒரு இடத்துக்கு போய் ப்ரைவேட்டா அழுகுறணும். அதை நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்க ஹார்ட் வந்து லைட் ஆயிடும். சிலர் சொல்லுவாங்க மனசு ரொம்ப கனமா இருக்கு, இந்த நேரத்துல என்னால என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியல. எனக்கு நிறைய கால்ஸ் அந்த மாதிரி வந்திருக்கு, நான் கவுன்சிலிங்ல இருக்கிறதால. அந்த நேரத்துல அவங்க கிட்ட சொல்றது என்னன்னா, அந்த விஷயத்த கொஞ்சம் தள்ளி போடுங்க, அதை தள்ளி போடும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அதில். அப்போது நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்த வேலை என்னென்னா உங்கள் ஹார்ட்டை லைட்டாக வச்சுக்கணும். லைட்டாக வைக்கும்போது என்னென்னா நம்ம என்ன டெசிஷன் எடுக்கணும், என்ன டெசிஷன் எடுக்கக்கூடாதுங்கிறது நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி வந்துடும். அடுத்து அடுத்தவங்கள ஃபிங்கர் பாயிண்ட் பண்ணக்கூடாது. ஓகே, இப்போ நீங்கள் ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட பழகுறீங்க யாருக்கிட்டயோ, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிட்டன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் ஹஸ்பண்ட் உங்களை புரிஞ்சுக்கணுங்கிறதான் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன், எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷனுமே. புரிஞ்சிக்காதப்ப என்ன பண்ணுவோம் நம்ம ஃபீமேல்லாம் என்ன பண்ணுவோம், உடனே நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபோன் அடிப்போம். ஆமாவா இல்லையா? அடித்து என் வீட்டுக்கார் இப்படி இருக்காரு, இதை இதை பண்ண மாட்டேங்கிறாரு, அதை பண்ண மாட்டேங்கிறாரு, நம்ம எல்லாமே புலம்புவோம். வேறஸ் மேலும் ஃபீமேலும் சேம் கேட்டகரி தான், ஒரே தாயின் கர்ப்பத்துலேருந்து தான் வரும். ஆனால் அவங்களோட எக்ஸ்பிரஷன், அந்த எக்ஸ்பிரஸ் பண்ணுற வே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்க வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணிக்க மாட்டாங்க. Why? Because அவங்களுக்கு அது வீக் பாயிண்டாக தெரியும். இப்போ நம்மள நம்ம சொல்லிக்கிறோம் இல்லையா, நம்ம எல்லாரும் ஒரு இடத்துல கலக்கும் போது என்ன சொல்லுவோம், என் வீட்டில் எப்படி இருக்கு, என் மாமியார் இப்படி, மாமனார் இப்படி, நம்ம ஃபீமேல் பேசிக்குவோம். எங்கேயாவது மேல் பேசுறதை பார்த்துருக்கீங்களா, கேட்டிருக்கீங்களா? அட்லீஸ்ட் பேச மாட்டாங்க. The problem behind is, அதை சொன்னா அவங்க இவங்களை வந்து எவ்வளவு வீக்கா இருக்காரு இவரு, தன்னோட ஃபேமிலியை கூட ஹேண்டில் பண்ண முடியலையா அப்படிங்கிற அந்த வீக் பாயிண்ட் தெரிஞ்சிருங்கிறதுக்காக தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாங்க. Okay, I have a guts, I can manage அப்படிங்கிற மாதிரி அவங்க லைஃப்பை கொண்டு போவாங்க. கரெக்டா? பட்டு மோஸ்ட் ஆஃப் the நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, இப்போ நம்ம ரேஷியோ எடுத்தோம்னா ரொம்ப ஜென்ஸ்க்கு தான் வந்து ஹார்ட் அட்டாக் அதிகம். Why? Because அவங்களால அதை ட்ரெயின் அவுட் பண்ண முடியாத காரணத்தினால. ஆனால் நம்ம ஃபீமேல் அப்படி கிடையாது. ஒரு சின்ன சுச்சுவேஷன் வீட்லயே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், எப்பயோ டூ இயர்ஸ்க்கு பேக் சொல்லியிருப்பாரு ஹஸ்பண்டோ மாமனாரோ மாமியாரோ ஏதோ ஒரு வார்த்தை உங்க ஃபேமிலி பத்தியோ உங்களை பத்தியோ ஏதோ ஒரு சின்ன விஷயம், நம்ம அதை மறந்துருப்போமா? நெவர். அந்த சண்டை வரும். ஒரு நாள் ஹஸ்பண்டு நம்ம கிட்ட நல்ல மூட்ல பேசுவாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம் அப்போ, அன்னைக்கு இந்த வார்த்தை நீங்க என் அம்மாவை சொன்னீங்க, என் அப்பாவை சொன்னீங்க, இன்னைக்கு எப்படி நீங்க பேசலாம் அப்படின்னு நம்ம சண்டை போட ஆரம்பிச்சிருவோம். ஆனா அவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு, அப்பப்பயே நடந்தது இன்னும் ஞாபகம் வச்சிருக்கியா, நான் இன்னைக்கு நல்ல மூட்ல இருக்கேன், நல்லா வெளியில போலான்னு நினைச்சேன், வெளியில கூட்டிட்டு போய் சாப்பிடலாம்னு நினைச்சேன், என் மூடெல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. அப்ப என்ன ஆகும்னா நம்ம அந்த எமோஷன்ஸ்க்கு என்ன பண்றோம், சி we are emotions, அது அதுக்கும் மேல நம்ம ஏன் இந்த எமோஷன் எனக்கு வருது, ஓகே எந்த எதனால எமோஷனலா நம்ம வந்து இம்பேலன்ஸ் ஆகுறோம், ஒருத்தவங்க ரிஜெக்ட் பண்றதால, ஒருத்தவங்க நம்மளை தப்பா புரிஞ்சுக்கிறதால, ஒருத்தவங்க நம்மளை அவாய்ட் பண்றதால, ஒருத்தவங்க கிட்ட இருக்கிற நம்ம எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஓகே இவங்க இவ்வளவுதானா அப்படின்னு நம்மளுக்கு அந்த புரிதல் வரும்போது என்ன ஆகுது, இது இவ்வளவுதானா அப்படிங்கிறதால நம்ம என்ன பண்ணிடுறோம், எமோஷ்னலா இம்பேலன்ஸ் ஆயிடுறோம். மோஸ்ட் ஆஃப் the gents பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து விலகி போயிடுவாங்க.
ஏன் தெரியுங்களா? அங்கேயே இருந்தால் இன்னும் பெரிய பிரச்சனை ஆகக்கூடாதுங்கிறதுக்காக. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை திரும்ப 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 பேசிக்கிட்டே இருப்போம். ஓகே, நெக்ஸ்ட் லெவல் என்ன பண்ணணும்னா, சிலருக்கு இதையும் இதுக்கும் மேலே, எனக்கெல்லாம் அந்த மாதிரி ஆயிருக்கு, ஓவர் எமோஷன் ஆகிட்டா ஹார்ட் ஒரு மாதிரி பேர்ன் சென்சேஷன் ஆயிரும். அப்பப்போ என்ன பண்ணணும்னா நல்லா ஷவர் எடுக்கணும். அது ஏன்னா சயின்டிஃபிக்காக ஒரு ஒரு விஷயமே நடக்குது. அப்படி நம்ம போய் நம்மளை அந்த ஷவர் எடுக்கும்போது என்ன ஆகும்னா, நம்மளோட அந்த பேர்னிங் சென்சேஷனும் நம்ம தாட் ப்ராசஸும் கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். நம்ம காம்னஸ்க்கு வந்துடும். அப்போ அந்த காம்னஸ்க்கு வரும்போது என்னென்னா, நெக்ஸ்ட்டு நம்ம எடுக்கிற ஒரு ஒரு டெசிஷனுமே என்ன எப்படியா இருக்கும், ப்ளசன்ட்ஃபுல்லாக இருக்கும். கரெக்டா? ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டோம், நம்ம எமோஷனை சப்ரஸ் பண்ணக்கூடாது. செகண்ட் வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிடணும் அதை. தேர்டு வந்து நம்ம ஹார்ட் வந்து ஹெவியாக இருக்கக்கூடாது. ஃபோர்த்து பாயிண்ட் என்னென்னா, ஒரு விஷயம் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், நம்மளோட கடமை என்ன பண்ணணும், ஆஸ் அ ஒய்ஃபா, ஆஸ் அ ஃப்ரெண்டா, ஆஸ் அ டாட்டரா, ஆஸ் அ மதரா என்ன பண்ணணும், நம்மளோட கடமையை மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்கணும். கரெக்டா? எல்லா ஒரு ஹியூமன் பீயிங்குமே அவங்கவுங்களுக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட தான் வரும் இல்லையா? ஈவன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலுமே, do we fulfil our husband's என்ன சொல்றது எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறோமா? நாளைக்கு நீ இந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு ஹஸ்பண்ட் சொல்லுவார், போகாமல் இருக்குமா? அது எப்படி நீ என்ன சொல்லலாம், நான் ஃபர்ஸ்ட் ஆளாக போவேன். பண்ணுறோமா இல்லையா? ஈவன் சேம் அதே மாதிரி தான் நம்ம ஹஸ்பண்டும் என்ன பண்ணுறோம், நீங்கள் பண்ணாதீங்கம்போம், எனக்கு அது பிடிச்சிருக்கு. வேற நம்ம யாரையுமே ஜட்ஜ் பண்ணக்கூடாது. எல்லாருக்குமே அவங்கவுங்களோட எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. நம்ம என்ன பண்ணணும், நம்ம எக்ஸ்பெக்டேஷன் ஓகே, நான் அவங்கள அந்த மாதிரி என்னோட எக்ஸ்பெக்ட் என்னோட லவ் அண்ட் அஃபெக்ஷனை கொடுத்தேன், அதனால நம்ம அவங்கள ஃபிங்கர் பாயிண்ட் பண்றதோ ஜட்ஜ் பண்றதோ இல்லை நீங்க இப்படிதான் அப்படிங்கிறது பண்றதோ நம்ம கூடாது. வேற சேம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயும் அப்படிதான். இப்போ ஹஸ்பண்ட் ஏதோ பிரச்சனை ஆச்சுன்னா ராத் கயா தோ பாத் கயா மறந்துடுவாங்க. மோஸ்ட்லி மேல் கேண்டிடேட்ஸ் அப்படிதான். நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்க, ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும், எங்கேயாவது நூத்துல ஒன்று ரெண்டு பர்சன்டேஜ் அந்த மாதிரி பீப்புள் இருப்பாங்க. பட் ஆல்மோஸ்ட் ஜென்ட்ஸ் அப்படிதான். நேற்று நீ இந்த மாதிரி பண்ணி, இப்போ கூட இருக்கிற நம்ம சர்க்கிளில் கூட நேற்று நீ இந்த மாதிரி பண்ணப்பா எனக்கு அது ஹர்ட்டாக இருந்தது, நேத்தா அதை இன்னுமா நீங்க ஞாபகம் வச்சிருக்கீங்க, நான் நேத்தே மறந்துட்டேன். ஆனா நம்ம அப்படி இருக்க மாட்டோம் இல்லையா? அதனால என்ன பண்ணணும், நடந்ததா okay, forget that moment, move on பண்ணணும். நெக்ஸ்ட் என்ன நடந்துருச்சு, ஓகே இவங்க என்னோட லைஃப்ல எதுக்கு வந்திருக்காங்கன்னா இந்த மாதிரி விஷயம் ஒரு விஷயத்த நான் எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு எனக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க, அதை நான் எப்படி எடுத்துட்டு போகணும் என்னோட லைஃப்ல அப்படின்னு உட்காந்து ஃபர்ஸ்ட் உங்க எமோஷன்ல நீங்க வந்து புரிஞ்சுக்கணும்னா உங்களை நீங்க புரிஞ்சுக்கணும்.
உங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அடுத்தவங்களை நீங்க புரிஞ்சுக்க முடியும். அடுத்தவங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க எக்ஸ்பெக்டேஷனே வச்சுக்க மாட்டீங்க. Just life go with a move on, போயிட்டே இருப்போம், நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னு. கரெக்டா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் நம்ம போயிட்டே இருக்கோம். பட் இருந்தாலும் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன், எனக்கு ஆனால் என்ன பிரச்சனைகள் தொடர்ந்துட்டே வருது அப்படின்னா, த கர்மாஸ், சஞ்சித கர்மா இருக்கு இல்லையா, அது ஒன்று ஒன்றா வெளியில வரும். ஒன்ஸ் நீங்க மெடிடேஷனுக்குள்ள வந்துட்டா ஆட்டோமேட்டிக்காவே என்ன ஆகும்னா, என்னென்னலாம் உங்களை உங்களோட பேலன்ஸ் மூட்டையில இருக்கோ அது ஒன்று ஒன்றா வர ஆரம்பிக்கும். Why? Because you don't want to go for the next ஜென்மம் வேணாம் அப்படின்னு நினைக்கும் போது என்ன ஆகும், அது ஒன்று ஒன்றா வரும்போது you have to accept that. Okay, இதுவும் நல்லதுதான். சி, எவ்ரி மூமெண்ட் நைட் படுக்கிறோம், மார்னிங் நம்ம எழுந்துக்கிறோமா இல்லையானே தெரியாது. Everybody knows that. இப்போ அந்த ஃப்ளைட் கிராஷ் நடந்தது, யாருக்கா தெரியுமா நடக்க போகுதுன்னு? தெரியாது. ஒரு லண்டன்ல டாக்டர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாராம். வேற அவங்க ஒய்ஃப் வந்து சென்னை அகமதாபாத்ல டாக்டராம். He decided to bring back those families to London. He came out uh, from London to Ahmedabad. எல்லாரையும் செட்டில் பண்ணிட்டு ஒரு டென் டேஸாக அவங்க அவங்க ஒய்ஃபும் டாக்டருங்கிறதால அவங்களே செட்டில் பண்ணி கூட்டிட்டு போறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி லாஸ்டா அவங்க ஃப்ளைட்ல போட்ட பிக்சர் என்னன்னா பாய் பாய் இந்தியான்னு போட்டாங்களாம். வித்தின் அ ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வந்து இந்த கிராஷ் நடந்தது. Do they believe it? மூணு குழந்தைங்க அண்ட் ரெண்டு பேரண்ட்ஸும் டாக்டர்ஸ். இந்த நேரத்தில் டாக்டரும் எதுவும் பண்ண முடியல, யூனிவர்ஸும் எதுவும் பண்ண முடியல. Why? Because அவங்க அதில் அண்டர்கோ ஆக வேண்டி இருந்தது. கரெக்டா? ஸோ இந்த மூமெண்ட் நம்மளுது இல்லை அப்படின்னு தெரியும் போது என்னன்னா, everything, each and everything, உங்க பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிறவங்க சரியில்லையா, you no need to bother about that. That is not your job இல்லையா? நம்ம குழந்தைங்களே நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க, நம்ம ஹஸ்பண்ட் நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க. அப்போ இருக்கும்போது நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களும் நம்ம ஃப்ரெண்ட்ஸும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் கரெக்டா பெர்ஃபெக்டா இருக்கணுங்கிறது எந்த விதத்துல நியாயம்? Do we are perfect with our own self? நம்ம நம்மளுக்கு கரெக்டா இருக்கோமா? நிறைய வாட்டி நம்ம ஈவன் தோ மெடிடேட்டரா இருந்தாலுமே, சி நான் மோஸ்ட் ஆஃப் the time உண்மைதான் பேசுவேன். ஏன்னா சத்தியத்தின் பாதையில தான் நடக்கணும் இல்லையா? நம்மளே நிறைய வாட்டி தப்பா யோசிப்போம். எல்லாரையும் என்ன என்ன நினைப்போம், எல்லாரையும் ஈக்குவலா பாருங்க பாருங்கன்னு சொல்லுவோம். நம்மளால பார்க்க முடியுதா? சரி, உண்மையை பேசுவோம், நம்மளால பார்க்க முடியுதா? முடியாது. Why? Because we are not a Mahatma Gandhi. Okay, இன்னும் நம்ம அந்த லெவலுக்கு போகல. ஏதோ சின்ன சின்ன கிளாஸ் எடுக்கிறோம், நம்மளால முடிஞ்ச உண்மையை சொல்லி நாலு பேர் மாறினா நல்லா இருக்குங்கிறது தான் நம்மளோட இன்டென்ஷன். பட் நம்மளால இன்னும் அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனா ஆக முடியல. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி ஒருத்தவங்க கிட்ட நம்ம பர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்கலாம்? ஆக்செப்ட். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும்? ஓகே, என்னோட ஹஸ்பண்ட் அப்படியா, ஆக்செப்ட். டெய்லி டெய்லி சண்டை போடுறதை விட நீங்க காம்னஸ் ஆயிடுங்க. உங்க ஃப்ரெண்ட் சரியில்லை, லெட்டர் அவங்களுக்கு புரிதல் அவ்வளவுதான். நான் பர்ஃபெக்டா இருக்கேனா, ஓகே நீ இப்படியே இரு, குட். ஆனா என்னன்னா அந்த லெசனை மறக்க கூடாது. ஈவன் ஹஸ்பண்டா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, ரிலேட்டிவ்ஸா இருந்தாலும் சரி, மாமனார் மாமி யாரா இருந்தாலும் சரி. இப்போ நீங்க நிறைய சர்வீஸ் பண்ணிருப்பீங்க உங்களோட மாமனார் மாமியாருக்கு. ஒன் ஒரு சர்டன் ஸ்டேஜ்ல அவங்களுக்கு உங்க மேல புரிதல் வேற மாதிரி இருக்கலாம், கரெக்டா? அப்ப என்ன பண்ணுவோம், நான் எவ்வளோ எல்லாம் சர்வீஸ் பண்ணேன், எவ்வளோ எல்லாம் அவங்களுக்கு பண்ணேன், பணிவிடை பண்ணேன், ஆனா என்னை புரிஞ்சிக்கவே இல்லை என்னம்மா எங்க மாமியார் அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆகும்னா, அங்க நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் அதெல்லாம் பண்ணியிருக்கீங்க. இதே நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாம பண்ணியிருந்தா உங்களுக்கு அந்த அந்த கொஸ்டனே வராது இல்லையா? நான் என்னோட வேலையை செஞ்சேன். நார்மலா நம்ம என்ன பண்ணுவோம், ஹியூமன் நம்ம ஃபீமேல்லாம் என்ன பண்ணுவோம், காலையில எழுந்திருப்போம், என்ன பண்ணுவோம், என் ஹஸ்பண்ட் வேலைக்கு போகணும், என் குழந்தை ஸ்கூலுக்கு போகணும் இல்லையா? அதுல ஏதாவது எக்ஸ்பெக்டேஷன் இருக்கா? அவார்டு கொடுப்பாங்க, என் ஹஸ்பண்ட் என்னை வந்து டெய்லி புகழ்வாரு, என் குழந்தைங்க வந்து ஆ எங்க அம்மா பண்றதுதான் பர்ஃபெக்டான ஃபுட்டு அப்படின்னு நம்ம யாராவது சொல்லியிருக்கோமா? உண்மையா சொல்லுங்க, நம்ம யாராவது நம்ம பேரண்ட்ஸையோ நம்ம ஹஸ்பண்டையோ சொல்லியிருக்கோமா? சொல்லுறது இல்லை. அப்ப எப்படி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? நம்மளும் என்ன பண்ணக்கூடாது, எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. யார் யார் எப்படி இருக்காங்களோ let them let them be, அப்படியே விட்டுருங்க. நீங்க மட்டும் நீங்களா இருங்க. ஃபர்ஸ்ட் உங்களை நீங்க புரிஞ்சுக்கோங்க. உங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களால நீங்க சர்வைவ் ஆக முடியும். ஓகே, இப்ப நீங்க ஒருத்தங்களை வந்து இப்ப நம்ம யாரையோ ஏதோ தப்பா நம்மள பேசிட்டாங்க, உடனே திரும்ப நம்ம அவங்கள பேசக்கூடாது. ஏன்னா அவங்களோட லேர்னிங் கெப்பாசிட்டி அவ்வளவுதான், அவங்களோட புரிதல் அவ்வளவுதான். நீங்க என்ன பண்ணணும், அவங்கள கர்ஸ் பண்ணக்கூடாது, அவங்கள திட்டக்கூடாது, நாலு பேர் முன்னாடி அவங்கள ஃபிங்கர் பாயிண்ட் பண்ணக்கூடாது. That is not our job. அது அவங்களோட கேரக்டர். நீங்க என்ன பண்ணணும், இன்ஸ்டெட் ஆஃப் that நல்லா இருப்பா, எனக்கு ஒரு லெசன் கற்றுக் கொடுத்த, நான் கற்றுக்கிட்டேன், thank you so much for that. அது எப்பயுமே நம்ம மைண்ட்ல இருக்கணும். இந்த பர்சன், இந்த பர்டிகுலர் பர்சன் இந்த டைம் ஃப்ரேம்ல இதெல்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க லைஃப்ல. எப்படி வந்து இண்டிவிஜுவலா வாழணும், எப்படி ப்ரெசன்ட்ல இருக்கணும், என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, அந்த எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் ஒரு ஒரு விஷயமா உடையும் போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு நிறைய புரியும். ஓ, இதனாலதான் நம்ம இத்தனை வருஷமா க்ளோஸ் ஆனமோ, இதனாலதான் ஒரு ஒரு விஷயமா நம்ம கத்துக்கிறோமோ, அப்படி புரிதல் வரும்போது என்ன ஆகும்னா நம்ம அடுத்து இன்னொருத்தவங்க கிட்ட பழகுவோம் தெரியுங்களா? டு பி ஃப்ராங்க், நிறைய பேர் நான் நானே கேள் கேட்டிருக்கேன், ஒரு லவ் வந்து பிரேக்கப் ஆயிடும், அடுத்தது இன்னொரு லவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. How come, எப்படி அது வந்து அந்த மாதிரி தாவிட்டே இருக்காங்களே அப்படின்னு. சரி, அது அங்க அங்க வந்து க்ளோஸ் ஆயிடாது இல்லையா? அந்த ஆவல், என்ன சொல்றது, ஆசைங்கிறது தூண்டுதல் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போயிட்டே இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா அந்த பர்சன் ஃபர்ஸ்ட் என்னெல்லாம் அடிபட்டு இருப்பாரு அதை இங்க சேஞ்ச் பண்ணிப்பாரு. ஓகே, அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட நான் என்னெல்லாம் தப்பு பண்ணணும், இந்த கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட அதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. Let her to be whatever she, however she, I have to accept it.
இந்த ஏஜ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா புரியுது, நம்ம பேசுறதெல்லாம் வந்து அவங்களுக்கு புரியுது. இதுவுமே என்னன்னா ஒரு மாஸ்டரி தான். போன போன பிறவியில அவங்க இது வரைக்கும் வந்திருப்பாங்க. மேபி இப்ப நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, நிறைய இன்சிடென்ட் நடக்குது, இறந்துட்டாங்க. சி சில பாடி வெக்கேட் பண்ணும்போது நம்மளுக்கு தெரியாது. அந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்து இவங்க திருப்பி ரீபர்த் எடுக்கும்போது இந்த அளவுக்கு பிரைட்டா இருப்பாங்க. இப்ப நான் சொல்ற ஸ்டோரி இந்த மூவில இப்படிதாங்கிறது யாருக்கு தெரியும்? இமீடியட்டா டிராகன் மூவிங்கிறாரு பாருங்க. ஏன்னா அந்த மூவில இந்த மாதிரி இன்சிடென்ட் தான் நடந்திருக்கும், கரெக்டுங்களா? ஸோ நம்ம யாருக்குமே அது தோணலை, வேற அந்த குழந்தைக்கு தோணுது. ஸோ அதுதான் நம்மளோட புரிதல் என்னவோ நம்ம அதன்படி போயிட்டே இருக்கும்போது நம்ம எந்த எக்ஸ்பெக்டேஷனும் நம்ம லைஃப்ல இல்லாத போது எவ்ரி மூமெண்ட் ஜாய்ஃபுல் தான். உட்காந்து நீங்க அழுது புலம்பி உங்க ஹார்ட்டை பாரம் ஆக்கி ஒன்றும் ஆக போறல. உங்களுக்கு நீங்களே என்ன பண்ணிக்கிறீங்க, கஷ்டத்தை கொடுத்துக்கிறீங்க. இருக்கிற ஒரு சின்ன லைஃப் நாளைக்கு என்ன ஆகுங்கிறதே தெரியாது. இருக்கிற இந்த மூமெண்ட் இப்போ நம்ம இங்க இருக்கிறோமா, ஹாப்பியா இருக்கணும். எல்லாரு கூடயும் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம நீங்க நானு ஓகே, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், நீங்க எப்படி மெடிடேட் பண்றீங்க, உங்களுக்கு என்ன தேவைப்படுது, முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுவோம். ஆனா யாருக்குமே எந்த ஒரு உபத்திரமும் பண்ண வேண்டாம். தெரிஞ்சா விஷயத்த சொல்லுங்க. சிலர் என்னன்னா தெரியாமலே நிறைய விஷயத்த சொல்லிடுறாங்களா, அதான் அவங்க ஃபாலோ பண்ண போய் நாளைக்கு ஒரு ப்ராப்ளம் ஆகும்போது அந்த மாஸ்டர் இதை எனக்கு சொன்னாங்க ஒரு கிளாஸ்ல, அதை நான் ஃபாலோ பண்ணேன், பட் எனக்கு நடக்கல. இங்க என்னன்னா நிறைய பேர் சீனியர் மாஸ்டர்ஸ் பார்த்துருப்பீங்க. புதுசா வரவங்களுக்கு, எனக்கெல்லாம் வந்து நான் டுவெண்ட்டி டூ இயர்ஸா இருக்கேன். சத்தியமா எனக்கு இந்த டுவெண்ட்டி டூ இயர்ஸ்ல லாஸ்ட் இயர்ல இருந்து தான் நிறைய எக்ஸ்பெக்டேஷன். இன்னொன்னு என்னன்னா நாளைக்கு இது நடக்க போகுதுங்கிறது முத முதல்ல அவேர்னஸ் வந்துடுது. முதல்ல எனக்கு எதுவுமே நடந்தது இல்லை. ஆஹ் யாரையோ பாக்குறோம், அவங்க வராங்க இவங்க வராங்க எல்லாம் சொல்லும் போது எனக்கெல்லாம் ஏன் வரவே மாட்டேங்குது அப்படின்னு தோணும். ஏன்னா நம்ம எல்லாருமே ஹியூமன் பீயிங்ஸ் தானே, இப்படிதானே வளர்ந்துருப்போம். ஏ அவங்களுக்கு நடக்குது ஏன் நம்மளுக்கு நடக்கல? பக்கத்து வீட்டுக்காரங்க அஞ்சு பவுன் தங்கம் விலை குறைஞ்சிட்டு வாங்கினாங்க, நம்ம ஹஸ்பண்ட் ஏன் வாங்கல? எல்லாத்துக்குமே நம்ம காம்படிஷன் கம்பேரிசன் தான். ஆனா இங்க என்ன நடக்கும்னா ஒரு ஒருத்தவங்களோட புரிதலுக்கும் ஒரு ஒரு டைம் கமிட்மெண்ட் தேவைப்படும். இத்தனை ஜென்மங்கள் வரை இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஒருத்தவங்க நம்மளை புரிஞ்சுக்கலன்னு கவலைப்படுறோம் இல்லையா, அவங்களோட டைம் கமிட்மெண்ட் அவ்வளவுதான். நான் மோஸ்ட் சீனியரா இருக்கலாம், அவங்க மேபி எனக்கு கீழே இருக்கலாம், மேபி சில லெசன் அவங்க எனக்கு கத்துக் கொடுக்கலாம். இப்போ சின்னவங்களா இருந்தாலுமே அவங்க ஏதாவது சொல்லும் போது நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். இல்ல இல்ல நீ அதெல்லாம் பேசக்கூடாது, பேசாத அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆகும், அவங்க சொல்றதையும் நம்ம அங்கேயே ஸ்டாப் பண்ணிடுறோம். நெக்ஸ்ட் லெவல் அவங்களால போக முடியாது. அதனால யாரு சொன்னாலுமே அக்செப்ட் பண்ணிக்கணும். எனக்கும் இந்த மாதிரி நடக்கலைங்கிறத ஃபீலே வரக்கூடாது. அதே மாதிரி ஓன் செல்ஃப் ரியலைசேஷன் ரியலைசேஷனுக்கு வந்து ஒரு டைம் இருக்கு.
ஜஸ்ட் லைக் that miracle மாதிரி எல்லாம் பண்ண முடியாது. ஓகே, இப்ப எல்லாமே புரிஞ்சுக்கணுன்ட்டோம். சில ஃபேமிலியில அவங்க ஹஸ்பண்ட் அவங்கள நல்லா புரிஞ்சுப்பாங்க. எப்படின்னா ஒரு சில அந்த மாசத்துல ரெண்டு பௌர்ணமி வரும் இல்லையா, அந்த மாதிரி போனஸா எடுத்துக்கணும். பட் அதை வந்து ஓவர் கம் பண்ணி இன்னும் பேர்டன் கொடுக்க கூடாது. என் ஹஸ்பண்ட் புரிஞ்சுப்பார்ல, ஓகே நான் பத்து நாள் வீட்டுக்கு போகலனாலும் என் ஹஸ்பண்ட் என்ன புரிஞ்சுப்பாரு அப்படின்னும் போது என்ன ஆகும், அந்த ப்ளூ மூன் என்ன ஆயிடும், பிரேக் ஆயிடும். இது ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த வரப்பிரசாதம் இருக்கும் இல்லையா? ஸோ அது எல்லாருக்குமே இல்லையேன்றதும் ஃபீல் பண்ணக்கூடாது, இருக்குங்கிறதுக்கும் நம்ம பொறாமப்படக்கூடாது. இப்ப அதை பத்தி தான் நம்ம இந்த லெசன் கத்துக்கிறோம். ஸோ நம்ம எமோஷனலை எப்படி பிரேக் பண்ணணும், எப்படி நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறத ஆல்மோஸ்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு தெரியாதவங்க, அறிமுகம் ஆகாதவங்க நம்மள ஏதாவது பேசுனா ஏதாவது சொன்னா நம்ம எமோஷன்ஸ் ட்ரிகர் ஆகுமா? இப்போ அங்கதான் நம்ம நிக்கிறோம். என்னை பத்தி இவ்வளவு தெரிஞ்சும் இவர் என்ன புரிஞ்சுக்கலேன்ற அந்த எக்ஸ்பெக்டேஷன் தான். இப்ப ஏன் உங்களுக்கு கோவம் வருதுன்னா, என்னை பத்தி இவ்வளவு தெரிஞ்சும் ஏன் இவங்க என்ன புரிஞ்சுக்கல அப்படிங்கறதுல நீங்களும் அங்க தப்பு பண்றீங்க, அந்த கொஸ்டின் கேட்கறதுல அவங்களும் அங்க தப்பு பண்றாங்க. ஒரு one more time one more விஷயம் என்னன்னா, நீங்க Meditation பண்றதால உடனே வந்து எல்லாமே விட்டுட்டு ஓகே என்ன சொல்ற இந்த புத்தர் மாதிரி ஆயிட முடியாது. You have your own feelings, ஓகேங்களா? அது இருக்கும். அது எப்ப வந்து நார்மல் ஆகும்னா நீங்க ஃபேமிலி லைஃப் விட்டு போகும்போதுதான். நம்ம பத்ரி சார் என்ன சொல்லியிருக்காரு, ஃபேமிலிக்குள்ள இருந்துட்டுலயே இருந்துகிட்டே தான் நிர்வாண ஸ்திதிக்கு போகணும்னு சொல்லியிருக்காரு. ஃபேமிலியை விட்டுட்டும் போகக்கூடாது, அதுவும் ஒரு என்ன விஷயம், ஒரு தப்பான விஷயம். அப்படி இருக்கும்போது சம்டைம்ஸ் நம்ம கூட இருக்கிறவங்க பண்ணாத போது you need not to shout, just ஒரு சின்ன எக்ஸ்பிரஷன் அவ்வளவுதான். ஏன் அப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு ஒரு கோவமா ஒரு ஃபேஸை காட்டும் போது என்ன ஆகும், ஓகே இவங்க கோவத்துல இருக்காங்க அப்படின்னு அந்த புரிதல் வந்துடணும். Why? Because அவங்களுக்கு நீங்க காமா இருக்கிறது பிடிக்கல. ஒரு சில ஒரு சில யூனிக் சோல்லாம் பார்த்துருக்கீங்களா, நீங்க சைலண்டா இருந்தா உங்களை விட மாட்டாங்க. எனக்கு அது நடக்குது இப்ப ரீசெண்டா. நான் வேணாம் விட்டு போனா திருப்பி என்னை வந்து சுரண்டுறாங்க, என்ன பண்ணது? ஓகே நீங்களே தான், நீங்க தான் அங்க ஒரு அவேர்னஸோட இருக்கணும். நீ அவ்வளவுதான், ஓகே let it be, நீங்க அப்படியே இருங்க, நான் அப்படியே இருக்கிறேன், ஹாய் ஹாய் பாய் பாய் அப்படின்னு இருந்தீங்கன்னா you are safe zone. Okay, அவங்க நம்மளை வந்து ட்ரிகர் பண்றாங்க, ஈவன் தோ திருப்பி லவ்வா பேசுறாங்க, நீங்க பேச போய் திருப்பி அது ஒரு பிரச்சனையாயி திருப்பி பிரச்சனை வரும். ஓகே, திருப்பி உங்க கூட சண்டை போடுறாங்களா, நீங்களும் சண்டை போட போய் சண்டை போட்டா யாருக்கு இங்க நஷ்டம்? உங்களுக்கு தான் நஷ்டம். உங்க கூட சண்டை போடுறாங்க இல்லைங்களா, நல்லா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. உங்க கூட யாரு சண்டை போட்டாலுமே பிரச்சனை யாருக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் ஆகுற பர்சன் நீங்க தான்.
உங்க ஹார்ட் தான் ஃபர்ஸ்ட் என்னமாகும், என்னை ஏன் அப்படி சொல்லிட்டாங்க, நான் எவ்வளோ எல்லாம் அவங்கள புரிஞ்சிருந்தேன், என்னை ஏன் அவங்கள புரிஞ்சிக்கல, கரெக்டா? அது இருக்கும். நீங்க அதை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், அதை வந்து சண்டையே போடக்கூடாது. திட்டுறாங்களா டூ மினிட்ஸ். எனக்கு நான் சின்ன வயசுல இருக்கும்போது இந்த ஜெயினிசம் கூட எல்லாம் நான் இருந்திருக்கேன். அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கோவத்தெல்லாம் அடக்கிறதுக்கு வாயில கொஞ்சம் தண்ணி வச்சுட்டே இருப்பாங்க. கோவம் வந்தா துப்பவும் முடியாதுல்ல, முழுங்கவும் மாட்டாங்க. அது என்ன ஆகும்னா அந்த டைம் ஃப்ரேம் இருக்கு இல்லையா, அது நம்மளை ஹீல் பண்ணும். அதை பண்ணும்போது ஓகே அவங்களுக்கு அவ்வளவுதான், அவங்க அப்படிதான் திட்டுவாங்க அப்படிங்கிற நம்ம ப்ராஸ்பெக்ட் வந்துடும் போது, நாளைக்கு உங்க யாராவது உங்களை காமா இருக்கும்போது உங்களை ட்ரிகர் பண்ணும்போது, நான் எப்ப காமா இருந்தாலும் இவருக்கு இதான வேலை, let him to two அப்படின்னு நீங்க உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. கரெக்டா? ஓகே. நான் நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பார்த்துருக்கேன் என்னோட லைஃப் டைம்ல. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா சண்டையும் போட்டுப்பாங்க, நார்மலா ஒன்னா இருக்கும்போது ஒன்னாவும் இருப்பாங்க. அந்த மாதிரி உங்களை நீங்க மாத்திக்கணும். சி நீங்க எப்படி, சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எப்படியோ அப்படிதான் ஆப்போசிட் சோலுன்னு நீங்க நினைச்சாலே உங்களுக்கு அந்த ஃபீலிங்ஸ் வராது. இப்ப நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்களோ உங்க ஒய்ஃபும் அந்த மாதிரிதான் ஃபீல் பண்ணுவாங்க. உங்க அம்மாவால ஸ்ட்ரகிள் ஆவாங்க, உங்க அப்பாவால ஸ்ட்ரகிள் ஆவாங்க, உங்க அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியால ஸ்ட்ரகிள் ஆவாங்க. நீங்க என்ன பண்ணணும்னா, ஓகே விடு, அவங்கள பத்தி தான் உனக்கு தெரியும்ல, நான் தான் உன் கூட இருக்கல அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன். அவங்க உங்களுக்கு பத்து வார்த்தை சொல்லுவாங்க. ஓகேங்க நான் அவங்க கூட இருக்கேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அப்படி இல்லையா பாத்ரூம்ல போய் நீங்க அழுதுற வேண்டியதுதான், அழுது நல்லா மூஞ்ச கழுவிட்டு வர வேண்டியதுதான். அதுதான் ஒரு வழி. அதனாலதான் மோஸ்ட் ஆஃப் the people என்ன பண்றாங்கன்னா ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், இந்த தப்பான பேட் ஹேபிட் போயிடுறாங்க. சரி, நம்ம மெடிடேட்டர், நம்ம ஒரு நல்ல விஷயம் தெரியும் போது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு எமோஷ்னலால நம்ம வந்து அங்க ஸ்ட்ரகிள் ஆகுறோம்னா நம்மளுக்கு அந்த அவேர்னஸ் வருதுனால ரியலி we are great. அப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன யோசிக்கணும்னா, நான் எப்படி அதுல இருந்து வெளியில வரணும். ஹார்ட்டுக்குள்ள உங்களை நீங்களே என்ன, உங்களுக்குள்ள நீங்களே எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கணும். எப்படின்னா, ஓகே என் ஒய்ஃப் இப்படி தானே, என் பொண்ணு இப்படி தானே, என் பையன் இப்படி தானே, இவங்கெல்லாம் இப்படிதான், நான் எதுக்கு இங்க வந்திருக்கேன், இந்த லெசன் கத்துக்கிறதுக்காக தான் நான் இந்த லைஃப் டைம் எடுத்து வந்திருக்கேன் அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு வந்துட்டாலே என்ன ஆயிடும், உங்களோட எமோஷன்ஸ் குறைஞ்சிரும். அதை விட்டுட்டு நான் எமோஷன்ல கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு வேற வேற வழிக்கு போனா end of the day again பிசிக்கலா நம்ம தான் சஃபர் ஆகும். இப்போ mentally we are suffer, soul வைஸா மனால மனசளவுல நீங்க வேற வேற வழியில போகும்போது என்ன ஆகும், அகைன் என்ன ஆகும், பிசிக்கலா உங்க பாடி எஃபெக்ட் ஆகும், உங்களை பார்த்துக்க ஆள் இல்லாம போகும், ஹாஸ்பிட்டல் ஆயிட்டா சுத்தமா யாருமே பார்த்துக்க ஆள் இருக்க மாட்டாங்க. நார்மலா இப்ப இங்க எல்லாருமே மெடிடேட்டர் தானே, ஒரு டென்ஷனா இருக்கும்போது Meditation ல உட்கார்ந்து இருக்கீங்களா யாராவது? Possible, but it will take Long time to stop with our thoughts. நீங்க அதை ட்ரை பண்ணி பாருங்களேன்.
இல்ல, ஆமா.
நம்ம ஒரு ஒரு விஷயமே எக்ஸ்பிரிமெண்ட் தாங்க. அதுக்குதான் இந்த லைஃப் டைமே நம்ம எடுத்திருக்கோம். நான் சொல்றேங்கிறதுக்காக ஐயோ அந்த மா அடுத்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல கேட்டுறாதீங்க, அன்னைக்கு நீங்க சொன்னீங்க Meditation பண்ணா எங்களோட எமோஷன்லாம் ஸ்டாப் ஆயிடும்னு. ஒண்ணு ஒரு விஷயமே யாரு சொன்னாலுமே நம்ம வந்து உடனே அதை வந்து பிலீஃப் பண்ணக்கூடாது. அதை நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணும். இப்ப அந்த ரொம்ப கோவ ஸ்டேஜ்ல கண்டிப்பா நம்ம எல்லாருமே கோவம் படுவோம் தான் இல்லையா? இங்க இருக்கிற யாருமே காந்தியும் கிடையாது, புத்தரும் கிடையாது. கோபம் வரும். அந்த நேரத்துல உங்களை நீங்களே ஒரு நிமிஷம் யோசிச்சு Meditation ல உட்கார்ந்து பாருங்க. அப்போ நார்மலா உட்காரும் போது நூறு தாட்ஸ் தான் வரும். வேற அந்த ஹெவி ஹார்ட் இருக்கும் பாத்தீங்களா, கோ கோவமா ஒரு படபடப்பா உட்காரும் போது பத்தாயிரம் கணக்கான தாட்ஸ் வரும். அங்க நீங்க உட்கார்ந்து உங்க தாட்ஸை வந்து அப்சர்வ் பண்றீங்க தெரியுமா, அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு நார்மல் ஸ்டேஜுக்கு வரும். இது நீங்க பழக பழக என்ன ஆகும்னா ரெகுலரா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க அதை, நான் அதை ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப டென்ஷனா இருக்கும், அப்படியே படபடப்பா இருக்கும், ஹார்ட்ல ஒரு மாதிரி பேர்ன் ஆகும். அந்த நேரத்துல Meditation உட்காரும்போது என்னோட இன்டென்ஷன் சொல்ல எவ்வளவு ப்ராப்ளம்ல இருக்க அந்த நேரத்துக்கு நம்மளுக்கு எப்படி இருக்கும்னா யாருக்கிட்டயாவது எக்ஸ்பிரஸ் பண்ண தோணும். ஃபீமேல்னா கம்பல்சரி யாருக்காவது ஒரு ஃபோன் அடிச்சு எனக்கு இந்த மாதிரி எல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டா வேற நம்ம சொல்லதான் செய்வோம். அங்கிருந்து நம்மளுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடைக்காது, இல்ல எதுவும் கிடைக்காது. பட் நம்ம சொன்னதுக்கு அப்புறம் அது என்ன நடக்குங்கிறது செகண்டரி, கரெக்டா?
அவங்க ஏறிடும், அவங்க ஏறிடும்.
அவங்க இன்னொருத்தவங்க கிட்ட சொல்லுவாங்க, அந்த மாஸ்டருக்கே இவ்வளவு பிரச்சனை, சரிங்களா? ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அதை கொடுத்துட்டு நம்ம போயிடுவோம் இறக்கி வச்சுட்டு. அப்படி இல்லாம நீங்க அந்த நேரத்துல Meditation ல உட்கார்ந்து பாருங்க, அது ஒரு சூப்பர் பவர் ஹீலிங் மாதிரி நடக்கும். நெக்ஸ்ட் டைம் நம்மளுக்கு அந்த அந்த மாதிரி நடக்கும்போது நம்மள அறியாமலே நம்மளுக்கு உட்காரணும்னு தோணும். Okay masters, thank you so much. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த பிஎம்சி சேனலுக்கு thank you so much.